ரீசெண்டாக கொடைக்கானல் வந்து போயிருந்தேங்க. அங்கே போயிருந்த போது ஒரு cycle ஒன்று பார்த்தேன். 2 ஆள் பெடல் பண்ணுற மாதிரியான ஒரு cycle. அந்த சைக்கிளை மாடலை வச்சுட்டு நம்ம ஸ்டைலில் ஒரு 3 ஆள் பெடல் பண்ணுற மாதிரியான ஒரு cycle வந்து ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம அந்த cycle ரெடி பண்ணுறதுக்கு சைக்கிள்லேருந்து சில பார்ட்டை வந்து பழைய கடையிலேருந்து எடுத்துருக்கிறோம். அது என்னென்ன பார்ட் எடுத்துருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துருவோம்.
ஒரு சின்ன cycle வந்து ஹேண்டில் பார் செட்டாக கட் பண்ணி எடுத்துருக்கிறோம். அடுத்ததாக சின்ன cycle வீல் ஒரு 3 எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக அந்த கிராங்க் சாப்பிட்டு அந்த கப்போட செட்டாக ஒரு 3 கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். cycle செயின் ஒரு 10 கிட்ட எடுத்துருக்கிறேன். இது கரெக்டாக வருமானங்கிறது தெரியல, நமக்கு அதிகமாக தான் தேவைப்படும். கிராங்க் பெடல் ஒரு 5, நார்மல் பெடல் ஒரு 1 எடுத்துருக்கிறேன். இது எல்லாமே நம்ம பெரிய cycle இருந்து கழட்டி எடுத்தது. அந்த கிராங்க் பெடல்லாம் மாற்றுறது ஹார்டர் போல்ட் வந்து எடுத்துருக்கிறேன்.
இப்போ நம்ம சைக்கிளில் பேக் வீல் வந்து ஒரு 2 வீல் இருக்கிற மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அது நம்ம வழக்கமாக ரெடி பண்ணுற மெத்தேடு தான். அதனால சர சரசரம் ரெடி பண்ணி விட்டுருவோம்.
ஃபஸ்ட்டு 2 cycle வீல் எடுத்து அதில் உள்ள ஆக்சில் போல்ட்லாம் ரிமூவ் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக 3/4 இன்ச்சு சாப்பிட்டு ஒரு 2 அடி நீளத்துக்கு வந்து எடுத்துருக்கிறேன். இந்த சாப்பிட்டை தான் நம்ம 2 வீலையும் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஃபேக் வீல் சாப்பிட்டா யூஸ் பண்ண போகிறோம். அது கூடவே சைக்கிளோட ப்ரீவீல் ஒன்று எடுத்துருக்கிறேன். இந்த ப்ரீவீலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சு பைப் வச்சு வெல்ட் அடிச்சிருக்கிறேன். இப்போ இந்த ப்ரீவீல் நம்ம எடுத்து சாப்பிட்டுக்குள்ளே மாட்டினாலுமே கொஞ்சம் லூஸாக தான் கிடக்கு. அதனால அந்த ப்ரீவீலை கழட்டி எடுத்துட்டு அந்த சாப்பிட்டுக்குள்ளே போகிற மாதிரி 2 வாசர் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த 2 வாசர் இந்த ப்ரீவீலோட 2 சைடு இருக்க மாதிரி ஃபஸ்ட் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ இந்த ப்ரீவீலை சாப்பிட்டுக்குள்ளே மாட்டினோம்னா இத்தி சேக்கு இல்லாமல் கரெக்டாக சேருது. ஆனால் அந்த சாப்பிட்டு கூட அந்த ப்ரீவீலை சேர்த்து இப்போ வெல்ட் அடிக்க போகிறது கிடையாது, அது அப்படியே இருக்கட்டும். நம்ம பேக் பிரேக் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்போவே டிஸ்க் பிளேட்டை உள்ளே மாட்டிக்கிடணும். பட் நான் பேக் பிரேக் வைக்க போகிறது கிடையாது, ஃப்ரண்ட் மட்டும் தான் வைக்க போகிறேன். அதனால டிஸ்க் பிளேட்டை கழட்டி எடுத்துக்கிறேன். அடுத்ததாக பிலோ பிளாக் பேரிங் 2 வந்து எடுத்துருக்கிறேன். இந்த 2 பிலோ பிளாக் பேரிங் நம்ம எடுத்த சாஃப்ட்டோட 2 சைடு மாட்டிக்கிடுவோம். இனி நம்ம எடுத்த 2 வீலையும் சாஃப்ட்டோட 2 சைடு மாட்டிட்டு அந்த வீலை சாஃப்ட்டு கூட சேர்த்தாப்ப வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ இந்த பிலோ பிளாக் பேரிங் இந்த சைடில் வீலிருந்து ஒரு 3 இன்ச்சு கேப்லையும் அதே மாதிரி அந்த சைடில் வீலேருந்து 3 இன்ச்சு கேப்லையும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு அந்த த்ரெப் ஸ்க்ரூ அலன் கீயை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ அந்த பிலோ பிளாக் பேரிலேருந்து வெளி பக்கமாக அளக்குனே ஒரு 1.25 அடி நீளம் வந்து வருது. இந்த 1.25 அடி நீளத்தில் 2 ஸ்கொயர் பைப்பும் அந்த 2 பிலோ பிளாக் இடையில ஒரு தூரத்தை அளக்கும் போது 1.25 கொஞ்சம் கூட இருக்குது. இந்த அளவில் ஒரு ஸ்கொயர் பைப்பும் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ கட் பண்ண அந்த ஸ்கொயர் பைப்பை ஒரு பாஸ் ஷேப்பில் அரேஞ்ச் பண்ணி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ இந்த ஃப்ரேமை பிலோ பிளாக் பேரிங் கீழே வச்சுட்டு அந்த பிலோ பிளாக் பேரிங்கில் போல்ட் போடுறதுக்கு ஒரு 4 இடம் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துக்குள்ளே மார்க் பண்ணிக்கிடுவோம். அந்த மார்க் பண்ண 4 இடத்துலையும் ஹோல்ஸ் வந்து போட்டுட்டோம். இப்போ இந்த ஃப்ரேம் அப்படியே அந்த பிலோ பிளாக் பேரிங் கூட சேர்த்தாப்புல போல்ட் நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த ஃப்ரேம் கீழ் வாக்கில் இருக்குல்ல, இது அப்படியே திருப்பி மேலே வர்ற மாதிரி மாற்றிக்கிடுவோம். அடுத்ததாக 3/4 இன்ச்சு இரும்பு பைப்பு ஒரு 1.5 அடி நீளத்துக்கு கட் பண்ணி அதோட ஒரு பக்கம் எண்டில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த இடத்துக்கு நேராக இப்போ பிடிச்சி வளைச்சோம்னா லைட்டாக பெண்ட் ஆகும். அதே மாதிரி 2 பைப்பும் வளைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த 2 பைப்பும் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு அடி நீளத்துக்கு ஸ்கொயர் பைப் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த ஸ்கொயர் பைப் இதோட சென்டரில் இந்த இடத்துக்கு நேராக இருக்க மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம வெல்ட் அடிச்ச ஸ்கொயர் பைப்போட சப்போர்ட்டுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்த ரவுண்டு பைப்பை இந்த சைடில் ஒன்றும் அதோட ஆப்போசிட் சைடில் ஒன்று இருக்க மாதிரி வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஓகே, இப்போ நமக்கு பேக் வீல் செட் வந்து ரெடி. இந்த பேக் வீல் செட்லேருந்து ஒரு 10 அடிக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி ஸ்கொயர் பைப் வச்சு வெல்ட் அடிக்க போகிறேன். நமக்கு இந்த 10 அடியில் ஸ்கொயர் பைப்பே தேவையில்லை. நம்ம கிராங்க் பெடல், கிராங்க் சாப்பிட்டு இதெல்லாம் வெல்ட் அடிச்சுட்டு ஃபைனலாக மிச்சம் இருக்க ஸ்கொயர் பைப்பை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கிடுவோம்.
அடுத்தது அந்த கிராங்க் சாஃப்ட்டோட செட்டாக கப்பு கட் பண்ணி எடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் வந்து இப்போ நம்ம அந்த கிராங்க் வீலை வந்து மாட்ட போகிறோம். இந்த சைடில் அப்படியே மாட்டிடுவோம்.
இதே ஹார்டர் போல்ட்டை உள்ள அடிச்சு விட்ருவோம்.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த கிராங்க் செட்டை வந்து இந்த இடத்துல நேராக ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே ஒரு பிரிவில் வெல்ட் அடிச்சோம் பார்த்தீங்களா, அந்த பிரிவிலேருந்து செயின் எடுத்துக்கு வந்து அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இந்த கிராங்க் வந்து வெல்ட் அடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இங்கேருந்து இங்கே செயின் எடுக்கிறப்போ ஒரு செயின்லாம் வந்து பத்தாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு செயின் கனெக்ட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ செயின் அதில் மாட்டி எடுத்துக்கு வந்துடுவோம்.
இப்போ இந்த கிராங்க் செட்டை நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சிக்கிட்டு இந்த இடத்துக்கு நேராக வச்சுட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இனி நம்ம இந்த கிராங்க் பெடலை சுத்தும் போது அந்த பெடல் வந்து பின்னாடி உள்ள அந்த ஃப்ரேமில் வந்து இடிக்கக்கூடாது. அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இனி அப்படியே இந்த சைடுலேயே ஒரு கிராங்க் பெடலை தான் மாட்ட போகிறோம். ஆனால் இந்த இடத்துல சின்ன மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, நம்ம cycle இந்த சைடு நார்மல் பெடல் வந்து வரும். அதனால அந்த சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீளம் ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. நம்ம கிராங்க் பெடலை மாட்டும் போது அந்த ஹார்டர் போல்டெல்லாம் போட முடியாது. நம்ம அப்படியே வச்சுட்டு வெல்ட் அடிச்சாதான். முதல் எப்படி ப்ரீவிலேருந்து செயின் எடுத்துக்கு வந்து இந்த கிராங்க் செட்டை அசம்பிள் பண்ணமோ அதே மாதிரி இப்போ இந்த கிராங்க் செட்லேருந்து செயின் எடுத்து போய் இன்னொரு கிராங்க் செட்டை மாட்டி இந்த இடத்துக்கு நேராக வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஓகே, இப்போ நம்ம இந்த கிராங்க் ரன் பண்ணோம்னா டோட்டலாக ப்ரீவில் வரைக்கும் ரன் ஆகும். அப்படி ரன் ஆகும்போது செயின் கலர் அப்படிங்கிறத தான் செக் பண்ணுறோம். இதே மாதிரி இன்னொரு கிராங்க் செட் நம்மகிட்ட இருக்குது, அதையும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிடுவோம்.
இப்போ இந்த சைடில் நம்ம நார்மலாக ஒரு பெடல் எடுத்திருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பெடலை தான் மாட்ட போகிறோம். ஓகே, இப்போ நம்ம 3 பேர் ரன் பண்ணுற மாதிரியான பெடல் செட்டப் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம எந்த பெடல் ரன் பண்ணாலுமே எண்டில் உள்ள பிரிவில் வந்து ரன் ஆகும். நம்ம இந்த பிரிவில் இன்னும் சாப்பிட்டு கூட சேர்த்து வெல்ட் அடிக்காதனால அந்த பிரிவில் மட்டும் ரன் ஆகுது. இப்போ இந்த பிரிவில் சாப்பிட்டு கூட சேர்த்தாப்புல வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக ஒரு அடி நீளத்தில் 2 ஸ்கொயர் பைப் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது எந்த இடத்துக்கு நேராக ஒன்று, இந்த இடத்துக்கு நேராக ஒன்று இருக்க மாதிரி ஃபஸ்ட் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். நம்ம இதில் ஆல்ரெடி 10 அடி நீள ஸ்கொயர் பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால இன்னொரு 10 அடி நீள ஸ்கொயர் பைப் எடுத்துட்டு இதுக்கு மேலே வச்சுட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக ஒரு அடி நீள ஸ்கொயர் பைப்பில் 2 சைடு ஸ்லாட்டாக இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறோம். இந்த ஸ்கொயர் பைப்பை இந்த எண்டில் வச்சுட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம வெல்ட் அடிச்ச ஸ்கொயர் பைப்புக்கு இங்கிட்டு உள்ள பார்ட்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுவோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் கிராங்லாம் வெல்ட் அடிச்சுட்டு கட் பண்ணி ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்ட்டு. அடுத்ததாக நம்ம எடுத்த ஹேண்டில் பார் செட்டில் ஒரு வீல் மிச்சம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை வந்து மாட்டிட்டேன். இப்போ இந்த செட்டை இந்த இடத்துக்கு நேராக வச்சுட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம 3 கிராங்க் பெடல் வந்து வச்சிருக்கிறோம். அதனால 3 பேர் உட்கார்ற மாதிரியான சீட் வந்து ரெடி பண்ண போகிறோம். முக்காலஞ்சு இரும்பு இப்போ சின்னதாக 2 பீஸ் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை சீட்டில் இந்த இடத்துக்கு நேராக ஒன்று, இந்த இடத்துக்கு நேராக ஒன்று இருக்க மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். நம்ம பெடலை மிதிக்கும் போது கிரிப்புக்கு பிடிச்சிக்கிறதுக்கு இதை தான் ஹேண்டில் யூஸ் பண்ண போகிறோம். அப்படியே சீட்டோட ஃப்ரேம்லலாம் பிளேவுட் சீட் பண்ணி விட்டுருவோம். ஓகே, இனி நம்ம வண்டிக்கு பெயிண்டிங் ஒர்க் மட்டும் தான் மிச்சம் இருக்குது.
நமக்கு இந்த cycle உள்ள பிரேக் செட் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜாக இருக்குது. அதனால இதை கழட்டி எடுத்துட்டு புதுசாக ஒரு பிரேக் செட் வந்து எடுத்துருக்கிறேன். அதை வந்து மாட்டிடுவோம்.
அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டாக ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த சைக்கிளோட லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து வழக்கம் போல கமெண்ட் பாக்ஸ் தட்டி விட்டுருங்க. நம்ம இதை எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத வந்து ஒன்ஸ் பார்த்துருவோம். நம்ம நார்மல் cycle ஒரு 3 ஆள் போகிறோம்னா அந்த பெடலிங் பண்ணுற ஒரு ஆளுக்கு மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபோர்ஸுமே இருக்கும். நம்ம இந்த cycle என்ன பண்ணியிருக்கிறோம்னா ஒரு கிராங்க் செட்லேருந்து இன்னொரு கிராங்க் செட் செயின் வந்து கொடுத்துருக்கோம். அந்த கிராங்க் செட்லேருந்து இன்னொரு கிராங்க் செட் செயின் கொடுத்து அந்த கிராங்க் செட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பிரிவிலுக்கு வந்து செயின் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த கிராங்க் செட்டில் எந்த பெடலை ரன் பண்ணாலுமே நமக்கு பிரிவில் வந்து ரன் ஆகும். அதனால ஒரே சமயத்தில் 3 பேருமே பெடலிங் வந்து பண்ணலாம். அந்த ஃபோர்ஸுமே 3 பேருக்கும் ஈவனாக வந்து கிடைக்குங்க. இதாங்க கான்செப்ட். இப்போ ஃபஸ்ட்டு சிங்கிளாக ட்ரைவ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
கொஞ்சம் ஸ்மால் சைஸில் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். நமக்கு செட் ஆகலை, நம்மளோட கொஞ்சம் சின்ன பசங்களாக இருக்காங்க, அவங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கால் இடிக்கிற மாதிரி இருக்குங்க. ஓகே, கரெக்டாக ரன் ஆகுது. இந்த கையை ஹேண்டிலில் பிடிச்சாங்க, இந்த காலம் வந்து இந்த கையில் அடிக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கையை அப்படி எடுத்தாலுமே ஓரளவு நார்மலாக தான் இருக்குது. அதே போல் அது மிதிக்கிறது இருக்குல்ல, ரொம்பவும் ஈஸியாக இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு தெரியல, நார்மலாக மிதிச்சா போயிட்டு இருக்குங்க. இந்த ஆரம் நினச்சா தான் காமெடியாக இருக்குது, கிரி வண்டி கத்துற போல இருக்குது. நல்லா ஸ்பீடாக மிதிக்க மிதிக்க நல்லா ஸ்பீடாக ரன் ஆகுது. பின்னாடி ரெண்டு வீல் ஊற்றி போட்டாருன்னா வண்டி கவுந்துருக்கும். நல்ல வேளை ரெண்டு வீலை போட்டோம். சிங்கிள் வீலை வச்சா ரன் பண்ண ரொம்ப கஷ்டம். நம்ம ரெண்டு ஆளை வச்சு நம்ம ஒரே ஆளை ரன் பண்ணிடலாம், மிதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது மிதிக்கிறதுக்குமே. இன்னும் 3 நாள் பெடல் பண்ணோம்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம இதில் இன்னுமே கிராங்க் செட் எக்ஸ்டெண்ட் பண்ணி சீட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கலாம். பட் வளைக்க ரொம்ப கஷ்டமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் 3ஓட நிறுத்திட்டோம். ஆஹா, பேசுறதுக்குள்ள காணுக்குள்ள போயிருச்சுங்க. வளைக்க கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படின்றனால தான் 3ஓட நிறுத்தியாச்சு. இல்லாட்டினா 4 5ன்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி போயிட்டே இருக்கலாம். என்ன கேட்ட?
என்ன கூட்டி பிள்ளை இருக்கா நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு.
எந்த எது ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டோமே.
சென்னையிலேருந்து சென்னையிலேருந்து ஃபோன் பண்ணி கேட்குறேன்.
சரி, cycle எப்படி இருக்குது?
3 பேர் உட்காந்து ஓட்டலாமா?
3 பேரும் அருமையாக போகலாங்க. அடுத்த மாதிரி குளத்தில் வரப்போகுது, எடுத்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியாக போயிடலாம்.
அதுதான் அந்த போட்டு உட்காந்து செய்யணும்.
அது செயின் கொஞ்சம் லூஸாக இருந்துச்சா டென்ஷன் இருமா, சும்மா லைட்டாக எடுத்து தூக்கி கொடுத்துருக்குறோம். இப்போ தாங்க ரியல் டெஸ்ட்டே. அதாவது நாங்கள் 3 பேரும் சேர்ந்து cycle வந்து ரன் பண்ண போகிறோம். சரி ஏறி போகலாம் போகலாம்.
Welcome to my party, we're just getting started.
சும்மா ராக்கெட் மாதிரி போகுதுங்க. 3 பேரும் டிரைவ் பண்ணோம் ஒரே சமயத்தில். ஸ்பீடு அள்ளுது, என்ன சொல்கிறது அப்படின்னே தெரிலங்க. அப்பா தானா. ஆ அருமைங்க, வேற லெவலு. அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க எவ்வளோ ஸ்பீடாக போகுது அப்படிங்கிற போது. என்ன சொல்கிறது வார்த்தை வரல, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது.
இது என்ன ஆறுன்னு குருவி கத்துற மாதிரி இருக்குங்க. சும்மா புல்லட் ட்ரெயின் போல் போயிட்டு இருக்குங்க. நான் இதுக்கு முன்னாடி சிங்கிளாக ட்ரைவ் பண்ணேன் பார்த்தீங்களா, அப்போ எப்படி ட்ரைவ் பண்ணேன் அதே மாதிரி இப்போ ட்ரைவ் பண்ணுற மாதிரி இருக்குது. சிவா சந்தோஷ் உங்களுக்கு எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? அதை கேட்கலப்பா. ட்ரைவ் பண்ண எப்படி இருக்குது? ஈஸியாக இருக்கா இல்லை கொஞ்சம் ஃபோர்ஸாக மிதிக்கிற மாதிரி இருக்கா? சும்மா நார்மலாக அப்படி பைத்து பைத்து ஈஸியாக மிதிக்கிற மாதிரி தானே இருக்குது. அவ்வளோதாங்க. நமக்கு 3 பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஈவனாக அந்த வந்து ஃபோர்ஸ் வந்து கிடைக்குது. அதனால ஈஸியாக ட்ரைவ் பண்ண முடியுதுங்க.
இந்த cycle செயினை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 3 இடத்துல அங்கிட்டு இங்கிட்டு மாறி மாறி போகும். அதில் ஒரு செயின் கலண்டாலுமே நம்ம ஒழுங்காக வந்து பெடலிங் வந்து பண்ண முடியாது. நான் ஆரம்பத்தில் என்ன நினச்சேன், செயின் கலண்டுற போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம ஒரு இடத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா செயின் வந்து காட்டவே இல்லைங்க. அதுதான் ரொம்பவுமே சந்தோஷமான ஒரு விஷயம்.
நம்ம ஃப்ரண்டில் விட்டு ஓட்டுறதோட பேக்கில் உட்காந்து ஓட்டுற இன்னும் ஈஸியாக இருக்குங்க. நம்மளோட ராஜா போகிறது போல் அப்படி உட்காந்துக்கிட்டு ட்ரைவ் பண்ணுறதுக்கு அங்கே ஓட்ட ஹேண்டில் பாரை கண்ட்ரோல் பண்ணணும். இங்கே இப்படி ஃப்ரீயாக உட்காந்துருக்கலாம். அப்படி வள சந்தோஷம் இங்கே இருக்குல்ல. வள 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 அவ்வளோதான்டா. ஏங்க வண்டியோட பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்துருந்துருப்பீங்க. இதில் சின்ன நம்ம ஒரு மிஸ்டேக் என்ன பண்ணிட்டோம்னா, இந்த டயர் போட்டோம்ல, டயர் அண்ட் டியூப் போட்டு இன்னும் பிக்கப் இருந்திருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சு டயர் வந்து போட்டுட்டோம். அப்படியே அமைக்கிட்டு இந்த பில்லு டயர்லாம் ஒழுங்காக போக மாட்டேங்குதுங்க. அது ஒரு சின்ன மிஸ்டேக் வந்து பண்ணிட்டோம். ஓகே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்கள் ஒப்பீனியன் மறந்தாம காமெண்ட்ஸ் தட்டி விட்டுருங்க. அண்ட் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். அப்பா வளைக்க கூட முடியலங்க, அந்த பஞ்சு டயர் அப்படியே உட்காந்துருதுங்க பில்லில்.